Follow me.
என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்கிறேன்.
That is New Testament.
இதுதான் புதிய ஏற்பாடு.
Or to use another example,
இன்னொரு உதாரணத்தை பயன்படுத்தினால்,
if we want to teach a whole group of young people how to learn, how to learn to swim,
நீச்சல் அடிக்க எப்படி கற்றுக்கொள்வது என்பதை ஒரு கூட்ட மக்களுக்கு, இளம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
supposing I've got twenty, thirty young people here
இங்கே இரு அப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற இருபது அல்லது முப்பது பேர் இருக்கிறாங்க.
and nobody knows how to swim.
அந்த முப்பது பேருக்குமே நீந்தல் தெரியாது.
I, I say, now listen carefully.
கவனிச்சு கேளுங்க,
I'm going to teach you how to swim.
எப்படி நீந்துவது என்று கற்றுக் கொடுக்க போகிறேன்.
You must move your hand like this and like this, and put your head in and take it out and breathe when it's out.
கையை இப்படி பண்ணணும், அப்புறம் இப்படி பண்ணணும்,
And, and when the water breath goes into the water, don't breathe.
தலையை இப்படி அப்படி இப்படியெல்லாம் போட வேண்டும். தண்ணிக்குள்ளே போயிட்டா மூச்சு விடக்கூடாது,
And you must kick your legs.
காலை உதைக்கணும்.
Understood? All understood?
விளங்கிருச்சா நீச்சல் அடிக்க?
How I'll tell you again, move your hands like this and legs like that.
புரியாட்டி நான் திரும்பவும் சொல்கிறேன், காலை கைகளை இப்படி அசைக்க வேண்டும், காலை உதைக்க வேண்டும்.
Okay. Okay, now there's a river. Go and jump in the river and swim.
இப்பொழுது அங்கே ஒரு ஆறு இருக்கிறது, போய் குதித்து நீச்சல் அடியுங்கள்.
How many of these thirty will be able to swim?
இந்த முப்பது பேர்ல எத்தனை பேர் நீச்சல் அடிப்பார்கள்?
They'll all go down.
எல்லாருமே கடப்பாறை நீச்சல்.
That is Old Testament.
இதுதான் பழைய ஏற்பாடு.
Do this, don't do this. Do this, don't do this.
எது செய், இதை செய்யாதே, இதை செய், இதை செய்யாதே.
But here is New Testament.
ஆனால் இங்கே பாருங்கள் புதிய ஏற்பாடு.
Come with me.
என்னோடு கூட வாருங்கள்.
See, I'm going to the river. Just see what I do.
நான் இப்பொழுது ஆத்துக்குள் போக போகிறேன், என்ன செய்கிறேன் என்று நீங்கள் பாருங்கள்.
I, I, I don't have to tell you do this and don't do this. Just see what I am doing.
இதை செய், இதை செய்யாதே என்றெல்லாம் சொல்லவில்லை. நான் என்ன செய்கிறேனோ அதை பாருங்கள்.
And they see how I move my head and how I move my hand and how I move my legs.
என்னுடைய கரங்களை எப்படி அசைக்கிறேன், என்னுடைய தலையை எப்படி அசைக்கிறேன், என்னுடைய கால்களை எப்படி அசைக்கிறேன் என்று பார்க்கிறார்கள்.
And I say, I'll do it again for you. Just see this.
திரும்பமாய் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி செய்து காண்பிக்கிறேன்.
And then they try to do it.
அதற்கு பிறகு அவர்களும் முயற்சிக்கிறார்கள்.
They may not do it perfectly the first day, but that is the best way to teach swimming.
முதல் நாளிலேயே அவங்க பூர்ணமாக நீச்சல் அடிக்க மாட்டார்கள். ஆனால் நீச்சலை கற்றுக் கொடுப்பதற்கு இதுதான் சிறந்த வழி.
And that is the best way to teach humility.
தாழ்மையை சொல்லிக் கொடுப்பது இதுதான் சிறந்த வழி.
Jesus did not give a lecture on humility to the disciples.
சீஷர்களுக்கு தாழ்மையை குறித்ததான பெரிய போதனையை சொல்லவில்லை, பாடத்தை கற்றுக் கொடுக்கவில்லை.
No, he just, he washed their feet.
அவருடைய பாதங்களை கழுவினார்.
That is New Testament.
இதுதான் புதிய ஏற்பாடு.
Showing by our example.
நம்முடைய மாதிரியினாலே காண்பிப்பது.
So, he doesn't just say, treat others as more important than yourself.
மற்றவர்களை உங்களை காட்டிலும் மேன்மையானவர்களாக முக்கியமானவர்களாக எண்ணுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை.
He says, look at the example of Jesus.
இயேசுடைய மாதிரியை பாருங்கள்.
Verse five.
ஐந்தாம் வசனம்,
Have the same attitude in yourself which was in Jesus Christ.
கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. ஐந்தாம் வசனம்.
So you can learn humility from Jesus Christ.
ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து தாழ்மையை கற்றுக்கொள்ள முடியும்.
You think you're a big leader?
நீங்கள் பெரிய தலைவனாக இருக்கிறேன் என்று எண்ணுகிறீர்களா?
Jesus was God himself,
இயேசு தேவனாகவே இருந்தார்,
the greatest leader.
மிகப்பெரிய தலைவர்.
But he did not hold on to that position and say, no, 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 I will not give up my position.
அந்த ஸ்தானத்தை இறுக பற்றி கொண்டு இதை நான் விடமாட்டேன் என்று அவர் சொல்லவில்லை.
He did not say, I'm equal with the Father, I will be here forever.
நான் பிதாவுக்கு சமமானவனாகவே இங்கேயே தான் இருப்பேன் என்று அவர் சொல்லவில்லை.
If he had taken that position, none of us would be saved.
அந்த ஸ்தானத்தை அவர் எடுத்திருந்திருப்பார் என்று சொன்னால் நம்மளே யாருமே ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது.
Why are we sitting and having a meeting here today?
இன்றைக்கு ஏன் நாம் எல்லாரும் இங்கே உட்கார்ந்து கொண்டு இப்படி ஒரு கூட்டம் நடத்துகிறோம்?
Because many hundreds of years ago, Jesus said, I will not hold on to my position, I will come down.
நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு நான் இந்த ஸ்தானத்தை தக்க வைத்துக் கொள்ள மாட்டேன், நான் கீழே வருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறேன் என்று சொன்னார்.
And emptied himself, verse seven, and became a servant.
தம்மை தாமே வெறுமையாக்கி அவர் ஒரு அடிமையை போல ரூபம் எடுத்தார்.
He did not only become a man, he became a servant.
அவர் மனிதனாக மாறினது மட்டுமல்ல, அவர் ஒரு அடிமையாக மாறினார், வேலைக்காரனாக மாறினார்.
I mean, if God became man, that itself is a big thing.
தேவன் ஒரு மனிதனாய் மாறினால் அதுவே பெரிய ஒரு காரியம்.
And from man, then to go down and become a servant, that is going even down further.
மனிதனாக இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடிமையாக ஒரு நிலைக்கு போவது என்பது இன்னும் கீழே போவதாகும்.
And even from there he went down
அங்கே இருந்தும் இன்னுமாய் அவர் கீழே போகிறார்.
and allowed himself to be crucified as a criminal on a cross.
ஒரு குற்றவாளியைப் போல தன்னை சிலுவிலே அறையப்படும்படியாய் அவர் ஒப்பு கொடுத்தார்.
Why did he do it?
ஏன் அதை செய்தார்?
He did it only for you and me.
உங்களுக்காகவும் எனக்காக மட்டுமே அவர் அதை செய்தார்.
You tell me, what did Jesus come to this earth for?
நீங்கள் சொல்லுங்கள், இந்த பூமிக்கு இயேசு எதற்காக வந்தார்?
Did he come here to make money?
பணம் சம்பாதிக்க வந்தாரா?
Did he come here to get a name?
பெயர் சம்பாதிக்க வந்தாரா?
Did he come here to get something like Bharat Ratna or something like that?
Bharat Ratna, Padma Bhushan இது போன்ற பட்டங்கள் பெறும்படியாக வந்தாரா?
You know what Jesus wanted from the earth? Listen.
பூமியிலிருந்து இயேசு எதை பெற்றுக்கொள்ள வந்தார்? கவனித்து கேளுங்கள்.
You
நீங்கள் அவருக்கு வேண்டும், நான் அவருக்கு வேண்டும்.
and me. He came to this earth only because he wanted you and me.
நீங்களும் நானும் அவருக்கு தேவைப்பட்டபடினால் மட்டுமே அவர் அந்த பூமிக்கு வந்தார்.
And he said, if I have to die in order to get them, I will die.
இவர்களை பெற்றுக்கொள்ளும்படியாக நான் மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் நான் மரிக்கிறேன் என்று சொன்னார்.
That is what I understood when I was nineteen years old.
நான் பத்தொன்பது வயதாக இருக்கும்பொழுது இதைத்தான் நான் விளங்கிக் கொண்டேன்.
I say, Lord Jesus, you came and died just to get me.
ஆண்டவராக ஆண்டவராக இயேசுவே, என்னை நீர் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் வந்து மரித்தீரே.
You can take my whole life.
என் முழு வாழ்க்கையும் எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே.
I don't want to live anymore for myself.
இனிமேலும் நான் எனக்காக நான் வாழ விரும்பவில்லை.
You came and died to get me.
நீர் என்னை பெற்றுக்கொள்ளும்படியாக வந்து மரித்தீர் ஆண்டவரே.
I'm willing to die for you.
நான் உமக்காக மரிக்க மரிக்க ஆயத்தமாயிருக்கிறேன்.
I hope all of you will say that.
நீங்கள் எல்லாரும் அப்படி சொல்லுவீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
Jesus humbled himself
இயேசு தம்மை தாமே தாழ்த்தினார்
to death on a cross.
Kalvari சிலுவிலே மரிப்பதற்காக.
Philippians two verse eight.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
He humbled himself to the point of death on a cross.
சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் மரிக்கும்படியாக.
So how shall we humble ourselves?
நம்மை நாமே எப்படி தாழ்த்த முடியும்? தாழ்த்த தாழ்த்துவது
Jesus said, take up your cross every day.
உன்னுடைய சிலுவை ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொள் என்று இயேசு சொல்கிறார்.
See Luke nine twenty-three.
லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்று.
Can you find the Gospel of Luke?
லூக்கா சுவிசேஷத்தை கண்டுபிடித்து எடுத்து விட்டீர்களா?
Chapter nine
ஒன்பதாம் அதிகாரம்
and verse twenty-three.
இருபத்தி மூன்றாம் வசனம்.
This is a very important verse.
இது மிக முக்கியமான ஒரு வசனம்.
You must underline it.
நீங்கள் இதை கண்டிப்பாய் கோடு போட்டுக் கொள்ள வேண்டும்.
If you have that habit, please underline.
உங்களுக்கு அந்த பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக இந்த வசனத்திலே கோடு போட்டுக் கொள்ளுங்கள்.
Luke nine twenty-three.
லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்று.
If anyone wants to come after me, let him deny himself, take up his cross daily and follow me.
ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினம் என்னை பின்பற்ற கடவன்.
Every day.
ஒவ்வொரு நாளும்
Just like you eat your food every day.
எப்படி தினந்தோறும் ஆகாரம் சாப்பிடுகிறீர்களோ,
Every day you have to take up your cross.
ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிலுவையை சுமந்து கொண்டு,
What is the meaning of taking up your cross?
உன்னுடைய சிலுவையை சுமப்பது என்றால் என்ன அர்த்தம்?
You know, nowadays we don't crucify people on a cross.
இந்த நாட்களிலே மக்களை யாரும் சிலுவையிலே இப்பொழுது அறைவதில்லை.
But sometimes you read in the paper that murderer, he went, the court did not um, release him and he was hanged.
இந்த நாட்களிலே நாம் பார்க்கிறது என்னவென்றால், ஒரு கொலைகாரன் அவன் வழக்கு மன்றத்திலே அவன் தூக்கிலிடப்பட வேண்டும் என்றதான தீர்ப்பு கொடுக்கப்பட்டாயிற்று.
And so they hanged him.
ஆகவே தூக்கு கயிறை கட்டி தொங்க விடுகிறார்கள்.
And we read that this man who killed so many people, he was finally hanged.
இந்த மனிதன் இவ்வளவு பேரை கொலை செய்தான், கடைசியாக தூக்கிலிடப்பட்டான் என்று வாசிக்கிறோம்.
So those days they crucified them.
அந்த நாட்களிலே இந்த தண்டனை சிலுவையிலே அறையப்படுகிற தண்டனையாய் கொடுக்கப்பட்டது.
Today we it's hanging.
இன்றைக்கு அது தூக்கில் எடுக்கக்கூடிய மரண தண்டனை.
So in today's language,
இன்றைய மொழியிலே நாம் பார்த்தால் இயேசு என்ன சொல்லுகிறார்?
what Jesus is saying is, if you want to follow me,
நீ என்னை பின்பற்ற வேண்டுமானால்
you have to hang yourself.
உன்னை நீயே தூக்கில தொங்க விட வேண்டும்.
Not physic, not physically.
சரீர பிரகாரமாக அல்ல, உள்ளாக நீ மரிக்க வேண்டும்.
Inwardly, you must die. That's what he's saying.
அதுதான் அவர் சொல்கிறார்.
That is the mark of humility.
இதுதான் தாழ்மையின் அடையாளம்.
I die.
நான் மரிக்கிறேன்.
Now, supposing somebody wants to fight with me
யாராவது என்னிடத்தில் சண்டை போட விரும்புகிறார்,
and I die, can I fight with him?
நான் மரித்து விட்டேன், சண்டை போட முடியுமா?
No. If he, if he gets angry with me
இவருக்கு என் மேல் கோபம் வந்து விட்டது, நான் மரித்து விட்டேன்,
and I die, can I shout back at him?
அவரை போய் திரும்ப சத்தம் போட்டு திட்ட முடியுமா?
No.
இல்லை.
A dead man will never fight.
மரித்த ஒரு மனிதன் ஒரு காலம் சண்டை போட மாட்டான்.
Whatever you tell him, he will not say anything.
என்ன சொன்னாலும் சரி, அவன் ஒன்றையும் சொல்ல மாட்டான்.
This is the Christian life.
இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை.
Every day I must die to myself.
ஒவ்வொரு நாளும் என்னுடைய சுயத்துக்கு நான் மரிக்க வேண்டும்.
That's the only way I can show my humility and my love for God.
இந்த என்னுடைய தாழ்மையும் தேவன் மேல் இருக்கக்கூடிய அன்பையும் இதை காண்பிப்பதற்கு இது ஒன்றே வழி.
Now, you don't hear much about that in other churches.
மற்ற இதை குறித்து அதிகமாக நீங்கள் கேள்விப்பட மாட்டீர்கள்.
But Jesus said you must do this every day. See this verse, every day.
அனுதினமும் செய்ய வேண்டும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இந்த வசனத்தை பார்த்தீர்களா?
Just like you, just like you re- Eat your, eat, eat your food every day.
ஒவ்வொரு நாளும் சாப்பாடு சாப்பிடுவது போல,
I told you, read your Bible every day.
ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிப்பது போல,
Die to yourself every day.
உங்களுடைய சுயத்துக்கு ஒவ்வொரு நாளும் மரிக்க வேண்டும்.
That means if your husband is upset with you,
அதனுடைய பொருள் என்னவென்றால், உங்களுடைய கணவனுக்கு உங்கள் மீது கோபம் வந்து விட்டது, மனத்தாங்கல்,
you be, you be like a dead man, a dead woman.
நீங்கள் ஒரு ம-, செத்தவனைப் போல, செத்த ஒரு ஸ்திரீயை போல மாறிவிடுங்கள்.
Don't reply.
மாறுத்திரம் சொல்ல வேண்டாம்.
Or if your wife shouts at you,
மனைவி உங்களை பார்த்து சத்தம் போட்டால் ஒரு மரித்த மனிதனைப் போல மாறிவிடுங்கள்.
be like a dead person. Don't reply. Or a brother gets angry with you,
மாறுத்திரம் சொல்ல வேண்டாம். அல்லது உங்கள் மீது ஒரு சகோதரனுக்கு கோபம் வந்து விட்டது, மரித்தவனைப் போல மாறிவிடுங்கள்.
be like a dead person. Don't reply.
மாறுத்திரம் சொல்ல வேண்டாம்.
That is not all. That is one side.
இதுதான் முடிந்துவிட்டது என்றல்ல, இது ஒரு புறம்.
The Bible says when you die,
வேதம் என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் மரிக்கும் பொழுது
Christ will come and live in you.
கிறிஸ்துவனுக்குள்ளாக வந்து வாழ்வார்.
See this verse one, uh, Second Timothy chapter two,
ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம்,
Second Timothy two,
ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
verse eleven. Second Timothy chapter two, verse eleven.
ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், பக்கம் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
If we die with him, we will live with him.
அவரோடு கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம்.
So we are not just like dead people.
ஆகவே நாம் மரித்தவர்களைப் போலவே மாறிவிடுவதில்லை.
No, we come out alive.
இல்லை, நாம் உயிரோடு வருகிறோம்.
But it is no longer I.
ஆனால் இனி நான் அல்ல, Kristu.
It's Christ. So Galatians chapter two, verse twenty also.
கலாத்தியர் இரண்டு இருபதிலே வாசிக்கிறோம்.
Galatians chapter two.
கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம்,
Galatians chapter two.
கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம்
Have you got it?
எடுத்து விட்டீர்களா?
Galatians chapter two,
கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
verse twenty. Paul says, his testimony, I have been crucified with Christ.
Pavul சொல்கிறார், இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் பக்கம், நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்.
But that doesn't mean I'm a dead man.
அப்படியானால் நான் மரித்துவிட்ட மனிதன் என்று அர்த்தம் அல்ல.
I'm living.
நான் வாழுகிறேன், ஆனால் இப்பொழுது பிழைத்திருக்கிறது நான் அல்ல, எனக்குள்ளாக கிறிஸ்து பிழைத்திருக்கிறார்.
But it is not I who live, but Christ lives in me. So Paul has died, but Christ is living.
Pavul மரித்து விட்டார், கிறிஸ்து வாழுகிறார்.
So you look at Paul, he's still walking around and talking.
ஆனால் பவுலை பார்த்து இன்னும் நடந்து கொண்டிருக்கிறார், பேசுகிறார்.
But it's not Paul.
ஆனால் அது பவுல் அல்ல,
Christ is now living in him.
கிறிஸ்து அவருக்குள்ளாக வாழுகிறார்.
Now all of us say, yes, Jesus is living in me.
நாம் எல்லாருமே இயேசு எனக்குள்ளாக வாழுகிறார் என்று சொல்லுகிறோம்.
But he's sort of locked up.
ஆனால் அங்கே அவர் பூட்டி வைக்கப்பட்டிருக்கிறார்.
You know, there's a beautiful story in the Old Testament, in the Gospels.
சுவிசேஷங்களில் ஒரு அருமையான கதை இருக்கிறது.
A woman brought a bottle full of perfume
ஒரு நல்ல நலதம் நிறைந்த ஒரு வாசனை திரவியத்தை ஒரு ச-, ஸ்திரீ கொண்டு வருகிறாள்.
to pour on Jesus.
இயேசுனுடைய பாதத்தில் ஊற்றும்படியாக நறுமண தைலத்தை கொண்டு வருகிறாள்.
And nobody in the room could get the smell of this perfume
இந்த வாசனை தைலத்தினுடைய வாசனை யாருக்கும் தெரியவில்லை.
because it was locked up inside the bottle.
ஏனென்றால் அது அந்த பாட்டிலுக்குள்ளாக வைத்து இறுக மூடப்பட்டிருக்கிறது.
But she broke that,
அதை உடைத்த உடனே
and the perfume went. It says it filled the whole house.
அந்த வாசனையானது, அந்த நறுமண தைலத்தினுடைய வாசனை முழு வீட்டையும் நிரப்பிற்று.
To me, that's a beautiful picture.
இது அருமையான ஒரு காட்சி.
See, we are like that bottle.
நாம் தான் அந்த பாட்டில்.
Jesus is inside us.
இயேசு நமக்குள்ளாக இருக்கிறார்.
But no, <laughs> nobody can get the perfume of Jesus from
ஆனால் இயேசுனுடைய வாசனை யாருக்கும் கிடைக்கவில்லை.
because we have locked him up inside.
ஏனென்றால் உள்ளே நாம் அவரை போட்டு அடைத்து வைத்திருக்கிறோம்.
Because we are living, we are speaking, we are getting angry.
என்றால் நான் வாழுகிறேன், நான் பேசுகிறேன், நாங்கள் கோபப்படுகிறோம்.
We have to die.
நாம் மரிக்க வேண்டும்.
That means break that bottle.
அந்த பாட்டில் உடைய வேண்டும்.
Then the perfume will come forth
அப்பொழுது அந்த சுகந்த வாசனையானது வெளியே வரும்.
and people will smell Jesus.
இயேசுவை முகருவார்கள் மக்கள்.
That is my prayer.
இதுதான் என்னுடைய ஜெபம்.
I have been standing in pulpits now for so many years.
எத்தனையோ ஆண்டுகளாக மேடையில் நின்று நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன்.
And this is always my prayer.
எப்பொழுதுமே இதுதான் என்னுடைய ஜெபம்.
Lord, let Zac Poonen be broken.
ஆண்டவரே, Jack Poonen உடைக்கப்படட்டும்.
People don't have to think about me.
என்னை குறித்து மக்கள் என்ன வேண்டாம், நான் மரிக்க வேண்டும்.
I want to die. Let the perfume of Christ come forth that people can hear Jesus and not me.
கிறிஸ்துவுடைய நறுமணம் புறப்பட்டு வரட்டும். மக்கள் இயேசு கிறிஸ்து பேசுவதை கேட்கட்டும், என்னுடைய பேச்சல்ல.
That when I deal with people, they will smell Jesus, not me.
மக்களோடு கூட நான் இடைப்படும் பொழுது அவர்கள் என்னை அல்ல, இயேசுவை உம்மை அவர்கள் முகர வேண்டும்.
Imagine, imagine if all of you become like this.
இது போன்று நாம் எல்லாருமே மாறிவிட்டால் எப்படி இருக்கும் என்று எண்ணி பாருங்கள்.
What a perfume there will be in the church.
சபையில் எவ்வளவு நறுமணம் வீசும்.
So much of stink there is in so many churches.
பல சபைகளில் எவ்வளவோ துர்நாற்றம் இருக்கிறது.
Why?
ஏன்?
Have those people accepted Christ?
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்கள் தான்.
Yes, but it's all locked up inside the bottle.
ஆம், ஆனால் அதெல்லாம் பாட்டிலுக்குள்ளாக அடைக்கப்பட்டிருக்கிறது.
And nobody can get the perfume.
யாருக்கும் அந்த சுகந்த வாசனை தெரியவில்லை.
The bottle is me.
நான் அந்த பாட்டில் நான் தான்.
And we don't want anybody to see. We, we want to show how important we are.
யாரும் நாம் எவ்வளவு முக்கியமான என்பதை காண்பிக்க விரும்புகிறோம்.
Break that bottle.
அந்த பாட்டிலை உடைத்து விடுங்கள்.
Then the perfume of Jesus will come forth.
அப்பொழுது இயேசுனுடைய நறுமணம் அங்கே புறப்படும்.
Then you'll be able to say like Paul, I am broken.
பவுலை போல நீங்கள் சொல்ல முடியும், நான் நொறுக்கப்பட்டு விட்டேன், நான் சிலுவையில் அறையப்பட்டு விட்டேன், என்னுடைய துருத்தி உடைக்கப்பட்டு விட்டது, கிறிஸ்து எனக்குள்ளாக வாழுகிறார்.
I am crucified. My bottle is broken. Now Christ lives in me. Do you want that life?
இந்த வாழ்க்கை வேண்டுமா?
Tell me yes or no.
வேண்டுமா வேண்டாமா?
Tell me loudly, yes or no.
சத்தமாய் சொல்லுங்கள், வேண்டுமா வேண்டாமா?
Ah, then you must be broken.
அப்படி ஆனால் நீங்கள் உடைக்கப்பட வேண்டும்.
Now, more difficult question.
இப்பொழுது அதிகமான கஷ்டமான கேள்வி,
Are you willing to be broken?
நொறுக்கப்பட சித்தமா விருப்பமா?
Yes or no?
ஆமாவா இல்லையா?
Yes or no?
You are all going to have the perfume of Christ now in your life.
இப்பொழுதிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா எல்லாருடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்துவின் நறுமணம் வீசப்போகிறது.
Your churches will be filled with perfume.
உங்களுடைய சபையானது நறுமணத்தினால் நிரம்பி இருக்கும்.
I hope you will keep your word.
நீங்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீர்கள் என்று நம்புகிறேன்.
Say, Lord, please help me.
ஆண்டவர் எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபியுங்கள்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Pray a little prayer in your heart right now.
உங்களுடைய உள்ளத்தில் இப்பொழுதே ஒரு சிறு ஜெபத்தை செய்யுங்கள்.
Lord Jesus,
ஆண்டவராகிய இயேசுவே,
I believe I heard the word of truth today.
சத்திய வார்த்தை இன்றைக்கு நான் கேட்டேன்.
I don't have the strength to live like this every day.
ஆண்டவர், இது போன்று ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு எனக்கு பலன் இல்லை.
But Lord, I want to live like this every day.
ஆனால் ஒவ்வொரு நாளும் இப்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன் ஆண்டவரே.
But I'm so weak, Lord.
ஆனால் நான் பலவீனனாக இருக்கிறேன் ஆண்டவரே.
Please fill me with the Holy Spirit.
தயவாய் பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பும் ஆண்டவரே.
I don't want money, I want grace.
எனக்கு பணம் வேண்டாம், கிருபை வேண்டும் ஆண்டவரே.
Help me, Lord.
எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
In Jesus' name, amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.